இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பைக்கில் வந்த நெருங்கிய நண்பர்கள். தவறான பாதையில் வந்த எமன். வளைவில் காத்திருந்த அதிர்ச்சி. கேரளாவை உலுக்கும் கோர சம்பவம். கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது பாலோடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் துர்கேஷ். இருபத்தி நான்கு வயதான இவர் அங்குள்ள தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வந்துள்ளார். மேலும் துர்கேஷும் அதே பகுதியைச் சேர்ந்த நிதின் என்ற இளைஞரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்து வந்தனர். அதில் துர்கேஷும் நிதினும் தனது டூ வீலரில் அடிக்கடி ஒன்றாக சுற்றித் திரிவது வழக்கம். அந்த வகையில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை என்பதால் துர்கேஷ் தன் நண்பர்களோடு நின்று ஜாலியாக அரட்டை அடித்துள்ளார். அதன் பிறகு துர்கேஷ் மற்றும் நிதின் ஆகிய இருவரும் அன்று மாலை மூன்று முப்பது மணியளவில் ஒரே பைக்கில் வீடு திரும்பியுள்ளனர். அந்த இருசக்கர வாகனத்தை நிதின் தான் ஓட்டி வந்துள்ளார். இதையடுத்து நண்பர்கள் இருவரும் தனது வாகனத்தை அதிவேகமாக ஓட்டியபடி பெரியார் பகுதியை கடந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் இவர்கள் பாலோடு பகுதியை நோக்கி அதிவேகமாக வந்து கொண்டிருந்த போது எதிரே ஒரு ஆட்டோ வந்துள்ளது. அப்போது அந்த ஆட்டோவை ஓட்டி வந்த நபர் தவறான பாதையில் வண்டியை ஓட்டி வந்துள்ளார். அந்த நேரத்தில் எதிரே வந்த இருசக்கர வாகனம் அங்கிருந்த வளைவில் திரும்பிய போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த ஆட்டோ மீது பயங்கர வேகத்துடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் தூக்கி வீசப்பட்ட துர்கேசுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் வாகனத்தை ஓட்டி வந்த நிதின் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் சஜீவன் ஆகியோருக்கு உடலில் பலத்த காயம் ஏற்பட்டது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். பின்னர் இந்த விபத்தில் படுகாயமடைந்த நிதின் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் சஜீவன் ஆகியோரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் உயிரிழந்த துர்கேஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த துர்கேஷின் பெற்றோர் அவரது உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீஸ் விசாரணையில் உயிரிழந்த இளைஞர் உட்பட இருவரும் ஹெல்மெட் அணியாமல் வாகனத்தை அதிவேகமாக ஓட்டி வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.